கமர்ஷியல் ஃபுல்லி கமர்ஷியலாக வந்து சாகுபடி பண்ணுற முறை வந்து இங்கே பண்ருட்டியில் ரொம்ப ரொம்ப அதிகம். அது என் உயரம் 120 கிலோ வரைக்கும் பலாங்க ரெக்கார்டு இருக்குது. 120 கிலோ பறிச்சிருக்காங்க ஒரு காயோட வெயிட், ஒரு காய்.
ஒரு காயோட. ஆ.
அந்த தமிழக விவசாய நண்பர் வணக்கம். என் பேர் கோபிகிருஷ்ணன். நம்ம வத்தனை உயர்வு ஆர்கானிக், அதாவது u2 organic நேம் நம்ம வந்து இயற்கை விவசாயம் சார்ந்த இடுபொருட்கள் தயார் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம பேர்
அது இல்லாமல் கொல்லிமலை அன்னாசி, இஞ்சி மாதிரி இயற்கை நாட்டு, அதாவது இந்த நாட்டு விதைகளை விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். Nursery வச்சுருக்கோம், எக்ஸோட்டிக் nursery. அதில் முக்கியமாக நம்ம பலா நாற்றுகள்லாம் நிறையா வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ருட்டின்றதால நம்ம பிறந்த ஊர் வந்து பக்கத்தில் பெரிய சவலை, இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்.
ஓகே.
நம்ம பண்ருட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாக உண்மைதான். அதாவது பொதுவாக அந்த பலா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிய கண்டம் முழுமையும் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்குது, அசாமில் இருக்குது, அப்புறம் இன்னொரு ஊர் சொல்லுவாங்க திரிபுரா சம்திங், நிறைய ஏரியாவில் பலா இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலா காட்டு பலா மாதிரி, அதாவது பலா வந்து ஒரு ஊடு பயிர், அதாவது வந்து பாருங்க சப்கிராப்பாக இருக்கும். என்னென்னா பலா கீழே காஃபியோ இல்லை மிளகோ, இப்போ கேரளா கடப்பனை மாதிரிலாம் ஒரு சப்கிராப்பாக இருக்கும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி தான் இருக்கும். அதை விட்டா இந்த கிழக்காசிய நாடுகளில் பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா நாடுகளில் பலா வந்து சாகுபடி பண்ணப்படுறாங்க, முக்கியமாக மலேசியா எல்லாம். தமிழகத்தில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி, நம்ம பண்ருட்டி பகுதியில் தான் திருந்திய பலா சாகுபடி சொல்லலாம். அதை பர்ஃபெக்டாக அது பலா வந்து கமர்ஷியல், ஃபுல்லி கமர்ஷியலாக வந்து சாகுபடி பண்ணுற முறை வந்து இங்கே பண்ருட்டியில் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கான காரணம் என்னென்னா நம்ம பண்ருட்டி மண்ணுக்கான தனி சுவை, குணம். அதாவது பார்த்தீங்கன்னா பலாவோட ஸ்டாண்டர்டைஸ் சொல்லக்கூடிய, அதாவது ஒரு ப்ராப்பரான தரம் இருக்கும் நம்மளோட பண்ருட்டி பலாவில். அந்த மண்ணுக்கே உரித்தான தன்மை அது. ஃபுல்லாக ரெட் சாயில், செம்மண். செம்மண் வந்து பொதுவாக பழங்களுக்கும் பூக்களுக்கும் உகந்த மண். ஸோ அப்போ செம்மண் காடுகளில் வந்து இயற்கையாக வந்து விளையிறப்ப ஒரு அற்புதமான சுவை. டெல்டா, அந்த டெல்டாவோட ஒரு பகுதி நம்மளோட பண்ருட்டி. கிட்டத்தட்ட நல்ல மழை வளம் உள்ளது, மழையும் நீரும் சேருது, அது கூட வந்து நல்ல வெப்பமும் இருக்கும். ஸோ இதெல்லாம் டிராபிக்கல் கிராப்னு சொல்லக்கூடிய வெப்பமண்டல பயிருக்கு நல்ல வெயில் வேணும், காற்று வேணும், நல்ல மழை வேணும், மூணுமே அமைஞ்ச ஒரு பகுதியாக இருக்கிறதால இங்கே வந்து பலா வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தம். வந்து எல்லா கிராப்புக்கும் அடாப்ட் ஆகிக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் ரொம்ப வளமான மண்ணில், வளமான மண்ணா வண்டல் தான் நம்ம சொல்லுவோம், களிமண் தான் ரொம்ப வளமான மண். பட் இருந்தாலும் ஒரு நியூட்ரல் சாயில்னு சொல்லலாம். பொதுவாக அனைத்து சத்துக்களும் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்தா ஃபீட் பண்ணால் உடனே எடுத்துக்கும். ரெட் சாயிலோட ஸ்பெஷல் என்னென்னா நம்ம கொடுக்குற சத்துக்களை எடுத்து ஒன்றை கிரகிச்சு அதை செயல்படுறதால வந்து இந்த ரெட் சாயில்களோட முக்கியமான ஒரு காரணம். ஒரு ஒரு தலை சிறந்த ஒரு பொருள் உற்பத்தி ஆகுதுன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லுவாங்க ஊத்துக்குழி வெண்ணெய். காரணம் என்னென்னா அங்கே இருக்கிற வறண்ட நிலப்பரப்பும் அங்கே இருக்கிற கொழுக்கட்டை புல், அதை சாப்பிட்டு வளர மாடுகள், அது மாதிரி திருநெல்வேலி அல்வா, அந்த தண்ணி, அது மாதிரி ஒரு பொருள் குவாலிட்டினா நிலம், நீர், காற்று, அந்த சூழல். காற்று நடந்து நம்ம தட்பவெப்பம்னு வச்சுக்கலாம். அந்த சூழல், அந்த டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸ், அந்த அது கரெக்டாக அந்த பருவம்லாம் அமைஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபுட் குவாலிட்டி, அந்த எதிர்பார்த்த தரம் கிடைக்கும். ஸோ அனைத்தும் இங்கே இருக்கிறதால அந்த குவாலிட்டியான விஷயம் நம்ம பண்ருட்டியில் கிடைக்குது. இது வந்து பொதுவாக நல்ல கேள்வி. பொதுவாக அந்த காடுகளில் நம்ம கொல்லிமலையெல்லாம் நிறைய பயணிப்போம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரமே கிட்டத்தட்ட 120 அடி ஹைட் இருக்கும். 120 அடி ஹைட் சொல்கிறேன். 2000 3000 காய்கள் இருக்கும். ஆனால் அத்தனை காய்களும் ஒரு 5 கிலோ 10 கிலோ சைஸ் தான் இருக்கும். ஆனால் பண்ருட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ருத்ராட்சின்னு சொல்லுவாங்க பொதுவாக, அதை வகைப்படுத்துவாங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ்லேயே முத்திடும். அதை மாதிரி காயிலிருந்து எப்படி சொல்கிறதுனா அது என் உயரம் 120 கிலோ வரைக்கும் பலாங்க ரெக்கார்டு இருக்குது. 120 கிலோ பறிச்சிருக்காங்க ஒரு காயோட வெயிட், ஒரு காய்.
ஒரு காயோட. ஆ.
அந்த அளவு வந்து மண்ணில் வந்து திரட்சியாக இருக்கும். போன வருஷம் கூட மணிகண்டன் ஒரு நண்பர் தோட்டத்தில் ஒரு 80 கிலோ 60 கிலோ ஒரு காய் பறிச்சாரு. எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவரோட தோட்டத்தில் வந்து 70 கிலோ 80 கிலோ காயெல்லாம் இருக்கு. நானே நிறையா பார்த்துருக்கேன், நம்ம பதிவும் பண்ணியிருக்கோம். பொதுவாக அது வந்து எந்த சைஸ் பழம் வந்து கிட்ட ஒரே டைம்ல ஒன்று பெருசாக டியூரேஷன். அதாவது என்ன சொல்லுவேன்னா தையில பூ எடுக்கும்.
ம்.
தை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்கழியில இருந்து தையில பூ எடுக்கும் பலா. சித்திரை வைகாசி அறுவடை ஆரம்பம். 4 மாத காலம் இருக்கும் அது அறுவடைக்கு. அப்படியே பேட்ச் பேட்சா. இப்போ இதுங்களா இதெல்லாம் வந்து இப்போ அரை காயின்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வந்து நம்ம ரெனோவேட் பண்ணுறதால வந்து நிறைய பூச்சி இருக்குன்னா நம்ம வந்து ரெக்கவர் பண்ணல. இப்போ தான் புது இடம்ன்றதால. பட் காமிங்க உங்களுக்கு இதெல்லாம் அரைக்காய். அப்படியே உங்களுக்கு மாசியில் அறுவடை ஆரம்பிச்சுன்னா அப்படியே ஆறு ஆரம்பிக்கும். மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா March, April, May, June, July வரைக்கும் இருக்கும். ஜூலையோட அறுவடை கிட்டத்தட்ட முடிஞ்சிடும். பெரும்பாலும் 90% பலாக்கள், சில பலாக்கள் PLR 1 மாதிரி பாலூர் ரகம் மாதிரியோ இல்லை ஒரு சில பலாக்கள் ஆண்டு முழுக்கும் காய்க்கும், 2 சீசன் காய்க்கும். பட் பெரும்பாலும் பலா பன்னெண்டு சீசன் தான் உங்களுக்கு March to June peak time, அதாவது அதிகபட்சமாக பலாப்பழம் கிடைக்கிற நேரம். நல்ல கேள்வி. இப்போ நீங்கள் இதே காமிக்கலாம். பொதுவாக பலா பிஞ்சு விட்டோடனே உங்களுக்கு வந்து இந்த காய்ப்புழு, நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, கொய்யால சொன்ன மாதிரி தான் காய்ப்புழுக்களோட தாங்க இதெல்லாம் வந்து இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம மெட்டாரேசியம், பெவேரியா பேசியம் அந்த மாதிரி கொடுத்தா காய்ப்புழுவை கண்ட்ரோல் பண்ணலாம். அது மாதிரி வந்து பிஞ்சு வாடல் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணம் சப்ளிமெண்டேஷன் குறைபாடு இருக்கலாம், இல்லை போதுமான ஊட்டச்சத்து குறைபாடாக அந்த பிஞ்சு வாடல். அது நம்ம தரமான இலைத்தழை மக்கீரெல்லாம் கொடுக்குறப்ப உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு சில பலால தான் வந்து நோயெல்லாம், பலா பெரும்பாலும் நோயெல்லாம் அஃபெக்ட் ஆகாது. இந்த காய்ப்புழு ஒன்று தான் பெரிய ட்ராப்பாக சொல்லுவாங்க விவசாயிகள். ஸ்டெம் போரர், அது மாதிரி மரத்தையே துளைக்கக்கூடிய புழுக்கள் இருக்கும். அது ஸ்டெம் போரருக்கு வந்து நம்ம மெட்டாரைசியம் தலை சிறந்த ஒரு உயிரினம் தருவோம். ஸ்டெம் போரர் தாக்கிச்சுன்னா மரமே பாதிக்கும். ஸ்டெம் போரரும் காய்ப்புழு தான் பலா எனக்கு தெரிஞ்சு பெரிய பாதிப்பு ஏற்படும். மற்றபடி வந்து பலா வந்து ஒரு ஆல்ரவுண்டர், நீங்கள் கொஞ்சம் உரம் முறையாக கொடுத்தாலே போதும், நல்லா நிறையா காய். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட பிஞ்சுகள் இருக்குது. இதை நம்ம நிறைய வேலை இருக்கிறத நம்ம இதை கவனிக்கவே முடியல. இதை நம்ம இல்லைன்னா அதை வெயிட்டாகவும் பிரிச்சுக்கலாம் நம்ம.
நமக்கு தெரிஞ்ச நம்ம ஊரில் 1000 காசு ஒரு மரம் இருக்குது. திரு மாணிக்கவாசகம் நண்பரோட தோட்டத்தில் 300 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான மரம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 400-500 பிஞ்சுகளை சராசரியாக 1000 பிஞ்சுகளை விட 400-500 காய்களை எனக்கு தெரிஞ்சு அறுவடை பண்ணியிருக்காங்க. நாம நிறைய வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். அப்படி கணக்கு பண்ணால் ஒரு 2.5 டன் வரைக்கும் காய்க்கும். 2500 கிலோ அதிகபட்சம் காய்க்கும். பட் பலாவோட சராசரி நம்ம பண்ருட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டன், அதாவது வந்து 500 கிலோலேருந்து 750 கிலோ சராசரி எல்லா மரமும் கொடுத்துரும். சில மரங்கள் 2 டன் 1 டன் வரைக்கும். அதான் வந்து மொத்த காய்களை சொல்கிறேன். அது வந்து இது எப்படி நம்ம பிரிச்சுக்கலாம்னா காய்களோட வகைக்கு தகுந்த மாதிரி அளவு மாறும். நீங்கள் 1000 கிலோ காய்க்கிற மரம் ஒரு 20-30 காயிலே காய்ச்சிடும், நல்லா பெரிய பெரிய காயா. இன்னொரு மரம் 1000 கிலோ காய்க்காது வந்து ஒரு 60-70 காயா. சைஸை மாற்றிக்குமே தவிர ஒரு கெப்பாசிட்டி, ஒரு ஸ்டாண்டர்டைஸ் கெப்பாசிட்டி இருக்குது பண்ருட்டியில். ஒரு 500 கிலோ வந்து 750 கிலோ வரைக்கும், அதாவது ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட மரங்கள் சராசரியாக காய்க்குது. இல்லை என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்க, பட் தெளிவான வரலாறு இல்லை. ஆனால் ஆரம்ப காலம் முதற்கொண்டே பலா இருக்கு. ஆனால் பலா வந்து ஒரு மேஜர் கிராப்பாக பண்ருட்டியில் இல்லை. வரலாறு தான் சொல்லுது. ஒவ்வொரு தோட்டங்களையும் ஊடு பயிரா ஒரு 10 மரம் 5 மரம் அந்த மாதிரி வந்து அங்கங்கே வச்சிருக்காங்க. பழைய பழைய மரங்கள் பல நூறு ஆண்டுகளாக இருக்கு. ப்ராப்பர் கிராப்பாக இருந்த ரெக்கார்டு இல்லை. ஆனால் இப்போ காலம் நிறையா மாறி பலாவோட மகத்துவம் தெரிஞ்சு பலாவோட தேவைகளுக்காக வந்து இப்போ நிறையா வந்து பலா சாகுபடி பண்ணுறாங்க. பலாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பழமரம். ஒரு மரமே 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் பழம் தரக்கூடிய மரம். ஒரு மரமே கிட்டத்தட்ட 100 அடி வரை உயரம் போகக்கூடிய மரம். அப்போ நீங்கள் கமர்ஷியல் பண்ணுறப்ப ஒரு ஏக்கருக்கு 30 to 35 மரம் வைக்கலாம். 35க்கு 35 சரியான அளவு, ஓகேங்களா? 30 சில பேர் சொல்கிறாங்க, 30 விட 35 35 இடைவெளி விட்டு நீங்கள் நாட்டு மரங்கள் நடவு செய்கிறப்ப தான் நல்ல ஈல்டு வரும். நீங்கள் ஜேத்தி ஆட்டத்திரி மாதிரி கமர்ஷியல் வெரைட்டிஸ் நீங்கள் ஒட்டு செடிகள் நடுறப்ப நீங்கள் ஒரு 30க்கு 30 போட்டு நடலாம். பம்பிங் ட்ரீன்னு சொல்லுவாங்க. ஆழ்ந்த அதாவது பூமிக்கு அடியில் போயிட்டு உரங்கள் இட்டு வரக்கூடிய வேலை இதெல்லாம். அதனால் வந்து நீங்கள் பெருசாக மெனக்கிட தேவையில்ல. நல்லா மக்கன தொழு உரம் கொஞ்சம் விருப்பப்பட்டால் கொஞ்சம் மீன் அமிலம் பஞ்சம் மாதிரி கொடுத்தாலே போதும், அதுவே அதிகம் இதுக்கெல்லாம் பக்காவாக வந்துடும். ஓகே, நல்ல கேள்வி. ஆக்சுவலி என்னென்னா பொதுவாக பலாவால் பண்ருட்டி பலாவோட தனித்துவமானது என்னென்னா பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக பழங்களோட இருக்க சர்க்கரை அளவு கணக்கிடக்கூடிய ஒரு அளவு பிரிக்ஸ். ஒரு ஆரஞ்சு பழம் ஒரு 15 பிரிக்ஸ் இருக்கும், ஒரு கொய்யா பழம் ஒரு 12 பிரிக்ஸ் இருக்கும், ஒரு ஆப்பிள்னா 10 பிரிக்ஸ், அந்த மாதிரி பிரிக்ஸ் அளவு இருக்குது. அந்த பலா வந்து தேனோட பிரிக்ஸ் வந்து 65லேருந்து ஆரம்பிக்கும். அது அதிகபட்ச சுவை. அப்போ நம்ம பண்ருட்டி பலாவோட சராசரி பிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25லேருந்து ஒரு 35 வரைக்கும் சராசரியாக கிடைக்குது. இது வந்து ரொம்ப அற்புதமான சுவை, அது வந்து அதிகபட்சமான சுவை இதெல்லாம். அப்போ அதிகப்படியான சுவை. ரெண்டாவது வந்து கன்சிஸ்டன்சி, அது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதை நீங்கள் ஒரு பலாவை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் மேக்ஸிமம் கெடாது. நீங்கள் மற்ற மாநில விளையிற பலாலாம் வந்து அழுகிடும் சீக்கிரம் ஒரு மாதிரி. இது வந்து நல்லா எப்படி சொல்கிறதுனா நல்லா இருக்கும். ரெக்கவரி ரேஷியோ அதிகம். அதாவது வந்து 60% மேலே சுவைகள் கிடைக்கும் சராசரி. இதெல்லாம் வந்து சராசரியாக வந்து நல்ல ரெக்கவரி ரேஷியோ, நல்ல சுவை, கீப்பிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும், சீக்கிரம் அழுகாது. அதனால் வந்து பலா வந்து நம்ம பண்ருட்டி பலா ரொம்ப ரொம்ப பிரசித்தம் மற்ற கம்பேர் பண்ணுறப்ப.
பலா வந்து ஹீட்டுன்றதை வந்து பொதுவாக சொல்கிறாங்க, கொஞ்சம் உண்மையும் கூட தான். கொஞ்சம் ஹீட்டை ஜென்ரேட் பண்ண தான் பலா துரியெல்லாம் கொஞ்சம் வயிற்றுல கொஞ்சம் ஹீட்டை ஜென்ரேட் பண்ண தான் நம்ம முன்னோர்கள் சிறந்த ஒரு எளிய வழி வச்சுருக்காங்க. நீங்கள் பலாவை சாப்பிட்டீங்கன்னா பலா கொட்டை என்னோட சுட்டு சாப்பிட்டா போதும். நம்ம நடைமுறையாக தான் பலாப்பழத்தில் கொட்டை இருக்குல்ல விதை, அதில் அதிகப்படியான ஃபைபர் இருக்குது.
ஆமாம்,
அதை நீங்கள் சுட்டு சாப்பிட்டாலே போதும், அந்த ஹீட் பிரச்சனை சரியாக இருக்குது. பலா பண்ருட்டிக்கானது மட்டும் இல்லை, புதுக்கோட்டையில இருக்குது. நீங்கள் பலா எந்த மரத்தில் எல்லா இடத்துலையும் வைக்க முடியுமானா கொஞ்சம் வடிகால் சரியாக இல்லாத இடத்த வைக்காதீங்க. ஏன்னா இது வந்து மேலூத்துன்னு சொல்லக்கூடிய டெல்டா கடற்கரை ஓரம்லாம் வச்சா வராது, உப்பு தண்ணில் வராது. நல்லா ட்ரை லேண்டில் வைக்கலாம், தப்பே இல்லை. மழை காலங்களில் நீங்கள் ஆடி மாதம்லாம் நீங்கள் ட்ரை லேண்டில் வைக்கலாம். இப்போ திருநெல்வேலி பகுதியெல்லாம் நிறையா வைக்கிறாங்க. உங்களுக்கு செம்மண் சரளை மணல் சாரி மண்ணெல்லாம் நல்லா வரும். ரொம்ப களிமண்லையும் கொஞ்சம் ஈர களிமண்ணில் தான், உப்பு மண்ணில் மட்டும் தான் பலா சிரமப்படும், அங்கே வைக்காதீங்க. மற்ற இடத்துல வச்சிங்கன்னா வைக்கலாம். அது மாதிரி வந்து நீங்கள் பராமரிப்பு வந்து குறிப்பிட்ட ஆண்டுகள் மட்டும் பண்ண போனதுக்கப்புறம் பலா வந்து ஈஸியாக வந்து சர்வைல் ஆகும். ரொம்ப மெனக்கெட தேவையில்லை மற்ற மரங்கள் மாதிரி. இது எப்படி சொல்லணும்னா, பொதுவாக பலா இல்லை, நல்லா வேர் ஓடக்கூடிய எந்த மரம் வீட்டுக்கிட்ட வச்சாலும் வேர் வந்து மரத்தை அஃபெக்ட் பண்ணும் தான்.
உண்மைதான்.
அது பண்ணாத கொஞ்சம் இடைவெளியில் வச்சா எந்த பிரச்சனையும் இல்லை. மொதல் விஷயம் பலா வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. யாராவது நீங்கள் இந்த பார்க்குற யாராக இருந்தால் நம்ம பண்ருட்டிக்கு வாங்க. பண்ருட்டி பனையன் குப்பத்தில் ஆரம்பித்து விருதாச்சலம் பெல்ட் இந்த பக்கம் வரைக்கும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடலூர் வரைக்கும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெய்வேலி தாண்டி இத்தனை பகுதியிலையும் ஒவ்வொரு விவசாய வீட்லேயும் 2 பலா 3 பலா 5 பலா இருக்கும். விவசாய நிலைமை இல்லாத வீட்லேயும் இருக்கும். அந்த பலாப்பழங்களை மட்டும் அவங்க அறுவடை பண்ணி அதுலேயே ஒரு 6 மாதத்துக்கு தேவையான பொருளாதார வந்து நிவர்த்தி என்ன சொல்கிறதுன்னா தண்ணீர் அடைவாங்க. ஒரு மரத்துலேருந்து குறைஞ்சபட்சம் 5000லேருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்க விவசாயம் எனக்கு தெரியும். நீங்கள் ரோட்டில் போய் பாருங்கள், சீசன் ஆரம்பித்தா அத்தனை விவசாயி ஒரு டிவி ஸ்பீடில் கட்டிட்டு போய் விற்கிறாங்க. அவங்க பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை தீர்மானிக்குது பலா. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏதோ ஒரு காரணங்களால பலா வீட்டுக்காக எதுக்கு சொன்னாங்க தெரியல முன்னோர்கள். கண்டிப்பாக பலா வீட்டில் வைக்கலாம். ஒரு அற்புதமான கற்பக விருட்சம் இது, ஓகேங்களா? இடம் இருக்க விவசாயிகள் நண்பர்கள் பலா வீட்டில் வைங்க. பலால வந்து ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்கள் இது பலா பிஞ்சு, இந்த பிஞ்சை நீங்கள் சமைக்கலாம். வீகன் மீட் சொல்லுவாங்க, அதை வந்து சைவ கறிக்கு ரொம்ப பெஸ்ட். நீங்கள் சுக்காவோ பிரியாணியோ சிக்கனாவோ மட்டனாவோ நீங்கள் என்ன மசாலா போடலாம் அந்த கறியாக அதை மாறிடும். அந்த அந்த ஃப்ளேவர் அதை எடுத்துக்கும். பலா தின்பண்டங்கள் செய்யலாம். பலா பழத்தில் நிறையா பண்ணலாம், ஜாம் அல்வா மாதிரி. பலா விதைகளில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. பலா விதை ரொம்ப ரொம்ப அதிகப்படியான புரோட்டீன் உள்ளது. ஸோ அப்போ பலா ஒரு A to Z பலா திம்மர், அந்த மரம் வந்து பயங்கரமான வேறு, தேக்க விடாதீங்க. அப்போ நீங்கள் ஒரு பலா வச்சீங்கன்னா பல வகையில் பலன் இருக்குது, பல தலைமுறைக்கு பலன் இருக்குது. ஸோ அதனால் காணாத பலன் வேண்டுவங்க, ஒரு நிலையான நீடித்த வருமானம் வேண்டுவங்க, நிலமுள்ள நபர்கள் தாராளமாக பலா வைங்க. நம்ம u2 Organicல தரமான பலா நாட்டுகள் விதை நாட்டுகளும் கொடுக்குறோம், உங்களுக்கு ஒட்டு செடிகளும் கொடுக்குறோம். யாருக்கு என்ன மாதிரி செடிகள் வேணுமோ வாங்கி வச்சு ஒரு லாபத்தை ஈட்டுங்க. பலா வந்து இன்னும் பரப்புங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு சின்ன இது, இலங்கையில் வந்து இப்போ பெரிய பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிட்டு அவங்க இப்போ அதை ரெக்கவர் பண்ண கையில் எடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பலா தான். காரணம் என்ன, பலா ஒரு கற்பக விருட்சம், அதிகப்படியான உணவு உடனே கொடுக்கக்கூடிய ஒரு மரம். ஸோ அது வந்து இன்னைக்கு வர காலங்களில் 40% உலகம் முழுக்க சொல்ல 30 to 40% மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படுன்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பலாலாம் வச்சா உலகம் முழுக்க ஒரு பெரிய விற்பனை பண்ண வாய்ப்பும் இருக்குது. பெரிய பெரிய விவசாயிகள் நாம் தன்னிறைவாக வாழலாம். விருப்பப்பட்ட நம்பர் பலா வைங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்மளுடைய நம்பர் 9385891905. நம்ம ஆஃபீஸ் வந்து பண்ருட்டியில் இருக்குது. பண்ருட்டி டு சென்னை சில ஹைவேல இருக்குது. இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9385901692. இந்த ரெண்டு நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்க்கணும், நம்ம nursery யை பார்க்கலாம். நம்மளோட ஆலோசனை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு பலா இருக்குது, டான்ஸ் சூர்யா மாதிரி மலேசியன் ஹனி சொல்லக்கூடிய ஜேதிஆர் செடி இருக்குது. இன்னும் நம்ம நிறையா உள்நாட்டு ரகங்கள் நிறையா உற்பத்தி பண்ணி விற்பனை கொண்டு வந்து நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான பலா செடிகள் தயாராக இருக்குது விற்பனை.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.